பிரதூஷ காலத்தில் சொல்ல வேண்டிய சிவபெருமான் நந்திதேவரின் நூற்றி எட்டு போற்றிகள் ஓம் முக்கண் முதல்வனி போற்றி ஓம் மும்மூர்த்திகளின் மூத்தவனி போற்றி ஓம் திக்கெட்டும் மாழ்பவனி போற்றி ஓம் தில்லை அம்பலவாணனி போற்றி ஓம் நாயகனி போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனி போற்றி ஓம் பக்திக்கு பணிபவனி போற்றி ஓம் பரம்பொருளாயிருப்பவனி போற்றி ஓம் நமச்சிவாயனி போற்றி போற்றி ஓம் கங்கை கொண்டவனி போற்றி ஓம் காசி விஸ்வநாதனி போற்றி ஓம் திங்களை சூடியவனே போற்றி ஓம் திருவிளையாடல் புரிந்தவனே போற்றி ஓம் சங்கமீஸ்வரனே போற்றி சங்கரி துணைவனி போட்டி ஓம் எங்கும் நிறைந்தவனி போற்றி ஓம் இயக்கத்தின் மூலவனி போட்டி ஓம் நமச்சிவாயனி போட்டி போற்றி ஓம் மாதொரு பாகனி போற்றி ஓம் இமயமலையனி போற்றி ஓம் ரவாயிருப்பவனே போற்றி ஓம் அரவணைக்கும் மையனே போற்றி ஓம் சோதனைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் சுடரொளியாய் தெளிபவனே போற்றி ஓம் நாத பிரம்மமே போற்றி ஓம் நல்லோரை காப்பவனே போற்றி மச்சிவாயி போட்டி போட்டி ஓம் அடியாட்கு அடியனி போற்றி ஓம் அர்த்தநாரீஸ்வரணி போட்டி ஓம் தடை நீக்க வல்லோனி போற்றி ஓம் தண்டீஸ்வரணி போற்றி ஓம் அடிமுடியில்லாதவனே போற்றி ஓம் மலையான போற்றி ஓம் கொண்டவனி போற்றி ஓம் சாம்ப சிவனி போற்றி ஓம் நமச்சிவாயனி போற்றி போற்றி ஓம் பி மண் சுமந்தவனி போற்றி ஓம் பிரகதீஸ்வரனி போற்றி ஓம் கட்டு கருணை கடலே போற்றி ஓம் கபாலீஸ்வரனி போற்றி ஓம் பிச்சை பாத்திரம் ஏந்தியவனே போற்றி ஓம் பெரிய புராணம் நாயகனே போற்றி ஓம் வனி போற்றி ஓம் முன்வினை தீர்ப்பவனி போற்றி ஓம் நமச்சிவாயனி போற்றி போற்றி ஓம் அறுபத்து மூவரின் ஆண்டவனி போற்றி ஓம் அருணாச்சலனி போற்றி ஓம் பிறவிப்பயன் தருபவனே போற்றி ஓம் ீஸ்வரணே போற்றி ஓம் வரம் கொடுக்கும் வள்ளலே போற்றி ஓம் வைத்தீஸ்வரனே போற்றி ஓம் கரம் குவித்தோ முன்னையே போற்றி ஓம் காரணிஸ்வரனை போற்றி ஓம் நமச்சிவாயனி போற்றி போற்றி ஓம் ார்னியனி போற்றி ஓம் புலித்தோல் அணிந்தவனி போற்றி ஓம் விண்ணோரை காப்பவனி போற்றி ஓம் வெங்கேஸ்வரனி போற்றி ஓம் அன்னாய் காப்பவனி போற்றி ஓம் கைலாதநாதனி போற்றி ஓம் முலையான் துணைவனே போற்றி ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி ஓம் திரிசூலம் தரித்தவனே போற்றி ஓம் திருநீரு அணிந்தவனே போற்றி ॐ परिपूरणमानवनी पोटी ॐ परत्वायेश्वरनी पोटी ॐ करिमुगनतंदये पोटी ॐ कांतिमदिनादनी पोटी ॐ सरवणनै तंदवनी पोटी ॐ सांपसिवनी पोटी ஓம் மச்சிவாயி போட்டி போட்டி ஓம் வட்சலிங்கேஸ்வரணி போட்டி ஓம் வையகம் காப்பவனி போட்டி ஓம் சக்திலிங்கேஸ்வரணி போட்டி ஓம் சர்வல்லமயி போட்டி ஓம் தண்டலிங்கேஸ்வரணி போட்டி ओम तरणियालभवने पोटी ओम तक्कलिंगेश्वरने पोटी ओम ताटचायणीतुनेवने पोटी ओम नमच्चिवायनी पोटी पोटी ओम पासलिंगेश्वरने पोटी ओम भक्तिकि मघिलभवने पोटी ஓம் தாலிங்கேஸ்வரணி போற்றி ஓம் கலைகளின் அரசனே போற்றி ஓம் சத்ரலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் சர்வம் சிவமயமே போற்றி ஓம் துவஜலிங்கேஸ்வரனி போற்றி ஓம் தெவிட்டாத தெள்ளமுதே போற்றி ஓம் மச்சிவாயனே போற்றி போற்றி ஓம் சூலலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் சூற்றுமதாரியே போற்றி ஓம் பத்மலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் பகைவரை அழிப்பவனே போற்றி ஓம் சக்ரலிங்கேஸ்வரனே போற்றி ஓம் பேஸ்வரனே போற்றி ஓம் சிக்கலை தீர்ப்பவனே போற்றி ஓம் தீர்த்தங்கள் கொண்டாய் போற்றி ஓம் நமச்சிவாயனி போற்றி போற்றி ஓம் நெற்றிக் கண்ணுடையவனே போற்றி ஓம் நினைப்பவற்கு அருள்பவனே போற்றி ஓம் அருளுடையவனே போற்றி ஓம் வணங்கிடுவோம் முன்னையே போற்றி ஓம் பற்றிடுவோம் பதமலரே போற்றி ஓம் பாப விமோச்சனே போற்றி ஓம் ஒற்றியூர் வாழும் மீசனே போற்றி ஓம் உடலின் நுயிரே போற்றி ഓ തിരുച്ചിട്ടംപലമേ പോട്ടി പോറ്റി ഓം നമ ശിവായ